நூர் நிஷா. தஸ்பீ தொழுகை நபி காலத்துல இருந்துச்சா? இப்போ வந்து தஸ்பீ தொழுகை வாரத்துல ஒரு நாள் இல்லை மாசத்துல ஒரு நாள் இல்லை வாழ்க்கையில ஒரு நாளாவது தொழுகணும்னு சொல்றாங்க, அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு ஹதீஸ் வந்து திருமதியில இன்னும் சில நூல்கள்ல இருக்கிறது. தஸ்பீஹ் தொழுகை ஒவ்வொரு ரக்காத்துல எழுபத்தஞ்சு தடவை தஸ்பீஹ் சொல்லணும், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி சொல்லணும், இப்படி முந்நூறு தடவை மொத்தம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்பாஸுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இந்த ஹதீஸ சொல்லக்கூடிய ஆளு சரியில்லாத ஆளுன்னு சொல்லி அந்த திருமதிங்கிற நூல்லையே குறிப்பிடுறாங்க. இந்த ஆள் சரியில்லை, பேர் எனக்கு ஞாபகத்துல இல்லை, இந்த ஆள் சரியில்லாத ஆளு, இவர் தான் இந்த செய்தியை சொல்றாரு, இவர் சொல்லி நம்ம நம்ப கூடாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. எல்லா அறிஞர்களுமே தஸ்பீஹ் தொழுகை சம்பந்தமா அந்த செய்தியை சொல்ற ஆள் வந்து கரெக்டான ஆளா இல்லைங்கிறதுனால அந்த செய்தியை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்படிப்பட்ட செய்தியில தான் இந்த சொர்க்காதுன்னா சொர்க்கத்துக்கு போறாங்கன்னு அறிவிக்கிறாங்களே, அந்த மாதிரியான ஆட்க வழியா தான் இந்த மாதிரியான ஹதீஸ் வருது. அதனால அந்த ஹதீஸை வந்து ஏத்துக்கிற கூடாது, பலவீனமான ஹதீஸ் இருக்கிறது. அது போக இன்னொன்னு நீங்க பார்க்கணும், தஸ்பீஹ் தொழுகை இருக்கு பாருங்க, அது வந்து தொழுகையில உள்ள இஹ்லாஸை கெடுத்துரும். உங்களுக்கு தொழுகையில உள்ளச்சத்தோட ஈடுபாட தொழுகணும்ல, பதினஞ்சு தடவை இவ்வளவு பெரிய தஸ்பீ என்றதா இருந்தா உங்களுக்கு தஸ்பீக்கு நீங்க ஓத மாட்டீங்க, நம்பர்ல தான் கவனம் செலுத்துவீங்க. தக்பீரை கட்டிக்கிட்டு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி இப்படி ஒரு விரல், இப்படி ரெண்டு விரல், மூணு விரல், இப்படி வருமா இல்லையா? கடைசியில் என்ன ஆகும்னா வாசகத்திலேயோ அந்த தொழுகையில ஈடுபாடு வராது. இந்த நம்பர்ல தான் சின்னதா இருந்தா எண்ணிடலாம். எப்பவுமே சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் பதினஞ்சு ஈஸியா எண்ணிடுவீங்க. வெறும் சுப்ஹானல்லாஹ் மட்டும் பதினஞ்சு தடவை சொல்ல சொன்னா கவனம் திரும்பாமலே உங்களால் என்ன முடியும்? சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்னு பதினஞ்சு தடவை என்ன சொன்னா நீங்க கண்டிப்பா உங்களால் என்ன இயலாது. எப்ப என்ன இயலும் தெரியுமா? விரல விட்டா தான் என்ன முடியும். அந்த தொழுகையுடைய கவனத்திலிருந்து மாறி கவுண்டிங் பண்றதுல நீங்க ஈடுபடணும். அதுக்கு பேர் இபாதத்தா? மூஞ்சில எரிஞ்சிட மாட்டான்ல. ஒரு இபாதத்தை அல்லாஹ் எப்ப ஏத்துக்கிடுவான் தெரியுமா? உள்ளத்திலிருந்து வந்தா தான் ஏத்துக்கிடுவான். கண்டிப்பா இந்த மாதிரி ருக்குல இருந்துகிட்டு பத்து தடவை சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்கன்னு சொன்னா நீங்க ருக்குவே செய்ய மாட்டீங்க. இப்படி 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 என்றான், இப்படி இப்படி நான் பார்த்துருக்கிறேன் பாருங்களா, அஞ்சு வரலாம் இப்படி இப்படி மடிச்சு மடிச்சு எண்ணி முடிக்கிறதுக்கு இதுக்கு பேர் தொழுகையா? ஹதீஸும் சரியா இல்ல, அதுல ஒரு இஹ்லாசும் இல்ல, ஒரு ஈடுபாடு இல்ல. நம்ம எல்லாம் தொழுது பார்த்துருக்கோம் அந்த காலத்துல, நம்பர்ல தான் கவனம் இருப்போம். எத்தனை ஆச்சு, பன்னெண்டா பதிமூணா, இப்படியே போனா இது மாதிரியான ஒரு இபாதத்து மார்க்கத்தில் இருக்காது. அல்லாஹ்வுடைய பக்கம் ஒரு ஈடுபாடு உண்டாகிறதுக்கு பேர் இபாதத்து தவிர நம்பர் எண்ணிக்கிட்டு இருக்க சொல்றதுக்கு பேர் இபாதத்தை இருக்க முடியாதுன்னு தெரியுது. ஹதீஸ்.